சுடுகாட்டில் வெந்து வேகாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பேய், நீங்கள் என்ன வேணாலும் அதுக்கு பேர் வச்சுக்கலாம், மனித உருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பேய்க்கு கதாநாயகியை பலியிட கொடுக்குறாங்க. அந்த பேய் பக்கத்தில் வரப்ப அந்த கிட்ட இருந்து தப்பிக்கிற கதாநாயகி கூட்டமாக சேர்ந்து துரத்த ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் அந்த பேய்களுக்கே தலைமையேற்று நடத்தக்கூடிய பொறுப்புக்கு வர கதாநாயகி. அது ஏன் எப்படி அப்படிங்கிறதான் இந்த படம். இந்த படத்தினுடைய சுவாரஸ்யமே படத்தில் எங்கேயுமே டைலாக் கிடையாது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் வேற்று மொழியில் ஒரு லைன் வந்துட்டு போகுமே தவிர, ஸோ படம் பார்க்குற ஆர்வம் அப்படிங்கிறது இதுவே போதும். இந்த படத்தினுடைய கதை, வாய்ப்பேச முடியாத கிராமத்தில் இருந்து காதலர்கள் ரெண்டு பேர் வெளியேறாங்க. கதாநாயகியுடைய பேர் azrael, காதலன் பேர் கெனன். இவங்களை ஜெசப்பின்கிற மத தலைவர் கூட்டத்துக்கு ஒரு தலைவராக இருக்கக்கூடிய இந்த பெண் இந்த ரெண்டு பேரையும் தேடி அலையிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரையும் பிடிச்சு வெவ்வேறு காருகளில் அழைச்சிட்டு போகிறாங்க. காட்டுக்கு நடுவில் கதாநாயகியை ஒரு சேரில் கட்டி போடுறாங்க. அவளுடைய காலை அறுக்கப்படுது. ரத்தம் வழிய காட்டேரின்னு சொன்னேன் இல்லையா, அந்த கேரக்டரு வர ஆரம்பிக்குது. அந்த அமானுஷமான உருவத்துக்கிட்ட இருந்து கதாநாயகி போராடி தப்பிக்கிறா. தப்பிச்சவ தன்னுடைய காதலனுக்கு என்னாச்சுன்னு மறுபடியும் அந்த கிராமத்துக்கு உள்ளே நுழைஞ்சு போகிறா. அந்த கிராமமே வாய்ப்பேச முடியாத ஒரு கிராமம். அங்கே காற்று தான் கடவுளாக வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சை பராமரிக்கிறவங்க வந்து மிரியம். அவங்க கன்சீவாக இருக்காங்க. தேடி வந்த கதாநாயகிக்கு காதலனை காணோம். அவனுக்கு கிஃப்டாக கொடுத்த வளையம் மட்டும் அங்கே கிடக்குது. கதாநாயகனுக்கு என்னாச்சு அப்படின்ட்டு மீண்டும் வெளியே கிளம்ப ஆரம்பிக்கிறா. ஒரு கட்டத்தில் கிராமத்துலேருந்து அவளை துரத்த பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. தாண்டி வெவ்வேறு இடத்துக்கு போகிறா. போகிற இடத்துலையும் அந்த அமானுஷமான மனித உருவம் இவளை துரத்திக்கிட்டே வருது. இவ கையிலையும் கால்லையும் ரத்தம் வழிய அதனுடைய வாடையை தேடி வந்துக்கிட்டே இருக்குது. வர வழியில் இரவு நேரத்தில் ஒரு காரில் இடித்து கீழே விழுறா. அப்போ ஒருத்தன் காப்பாற்றி அந்த காரில் கூட்டிகிட்டு போகிறான். இந்த இடத்துல மட்டும்தான் டைலாக் அப்படிங்கிறது ப்ளே ஆகும். அப்போ அந்த கதாநாயகி சொல்லுவா, நான் பேச முடியாது அப்படின்னு. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடைய தொண்டையிலையும் வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம். அந்த பேசக்கூடிய அந்த நாளம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ப்ளஸ் குறி மாதிரி போட்டிருந்திருக்கும். அது ஏன் அப்படின்னா பேசுறது ஒரு பாவம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய கிராமம் தான் அது. இந்த மதவெறி குரூப் இருக்கு இல்லையா, இந்த காரை பின்தொடர்ந்து காரை ஆக்சிடென்ட் பண்ண வச்சு அங்கிருந்து கதாநாயகி தப்பிக்க ஆரம்பிக்கிறா. போகிற வழியில் தன்னுடைய காதலனை பார்க்குறான். சர்ச்சுக்குள்ளார உள்ளே போகிறான். உள்ளே போகிறப்ப அங்கே மிரியம் நின்றுட்டு இருக்கிறத பார்க்க அவ கூட சண்டையிட முயற்சிக்க அப்போ அவளுடைய வயிற்றில் ஒரு கீறல் கீறல்றான். அங்கிருந்து அவளை பிடிச்சி கட்டி போட்டால் தானே நீ தப்பிப்ப அப்படின்ட்டு அந்த அமானுஷம் உருவம் வரக்கூடிய சவப்பெட்டிக்குள்ளார உள்ளே அடைச்சி வச்சு ஒரு பக்கத்தை ஓப்பன் பண்ணி விட்றாங்க.
அப்போ வரக்கூடிய ஒரு அந்த உருவம் இவ கையில் இருக்கக்கூடிய இரத்தக்கரையை ஸ்மெல் பண்ணிவிட்டு ஒன்றும் பண்ணாமல் கிளம்பி போகும். அது ஏன், எதுக்காக அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அங்கிருந்து கிளம்புற அந்த கதாநாயகி அந்த ஊரையே தீக்கரையை ஆக்கிறா. பிறகு சர்ச்சுக்குள்ளே உள்ளே போய் மிரியத்துக்கிட்ட மீண்டும் சண்டை போடுறா. அப்போ மிரியத்துக்கு பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தை பிறக்குது. குழந்தைய பார்த்த உடனே மிரியம் கத்தியால் தன்னுடைய கழுத்தை அறுத்துக்கிறா. அது ஏன் அப்படிங்கிறது தான் சஸ்பென்ஸ். ஸோ இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் படத்தினுடைய சுவாரஸ்யமும் எண்டுமும் கூட. இந்த படத்தினுடைய கண்டென்ட்டே வந்து சுவாரஸ்யமாக தான் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கிராமமே யாரும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு காற்று தான் தெய்வம். அந்த சர்ச்சில் ஒரு துளை ஒன்று இருக்கும். அதன் வழியாக வரக்கூடிய காற்று கடவுளாக வணங்குறாங்க அந்த கிராம மக்கள். அந்த சர்ச்சுக்குள்ளே நிறையா குறியீடுகள் இருக்கும். அதாவது குழந்தைய வாயை பொத்திட்டு இருக்கிற மாதிரி, காதை பொத்திட்டு இருக்கிற மாதிரி, ஒரு குழந்தை வந்து காதை பொத்திட்டு இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி அப்படின்ட்டு சின்ன சின்ன இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட ஓவியங்கள்லாம் வந்து அந்த சர்ச்சுக்குள்ளே நிறையா இருக்கும். அது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குறியீடு. அந்த கிராமம் வாய் பேச முடியாது அப்படிங்கிறதுனால அபாய ஒலிக்காக அங்கங்கே வந்து அந்த அலாரம் மாதிரியான ஒரு சவுண்டு இதை வச்சுருப்பாங்க. அதே போல் இந்த அமானுஷமான உருவம் வரதை காற்று வச்சே கண்டுபிடிப்பாங்க. அதுவும் அந்த ஓப்பனிங் சீனில் கதாநாயகியை ஒரு கல் சேரில் கட்டி போடுவாங்க. கட்டி போட்டுட்டு காலை அறுத்து விட்டுட்டு இவங்க ஒரு முகட்டு மேலே ஏறி நின்றுட்டு அந்த அமானுஷமான உருவத்தை வந்து அழைப்பாங்க. மூச்சு வழியாக வந்து அழைப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஹெவியாக மூச்சு விட்டு அந்த அமானுஷத்தை வர வைப்பாங்க. அது நடக்கிறப்ப மெதுவாக தான் நடக்கும். ஆனால் அதுக்கிட்டேருந்து தப்பிக்க முயற்சிக்கிறப்ப அது மின்னல் வேகத்தில் ஓட ஆரம்பிக்கும். அங்கிருந்து கிளம்புற கதாநாயகி அடுத்தது இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத யூகிச்சுட்டு ஒவ்வொரு வேலையும் வந்து ஸ்மார்ட்டாக பண்ணுவாங்க. அந்த கிராமம் அவளுடையது அப்படிங்கிறதுனால அதனுடைய இன் அவுட் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறா கதாநாயகி. இன்னொரு சுவாரஸ்யமான இடம் அப்படிங்கிறது, கதாநாயகனை மரத்துக்கடியில் உட்கார வச்சு ஆணி அடித்து வச்சுருப்பாங்க. பக்கத்தில் நெருப்பு பற்ற வச்சுருப்பாங்க. கதாநாயகி பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவான் அவன் தன்னுடைய காதலன் அப்படின்ட்டு. அவனை காப்பாற்றுறதுக்கு பக்கத்தில் வரப்போ ஒரு கண்ணியில் கால் மாட்டி மரத்துக்கு மேலே தூக்கிடுவா, தலைகளை தொங்கிட்டு இருப்பாள். ஒரு பக்கம் இந்த காட்டேரியில் ஒரு 4-5 கிளம்பி வந்துட்டுருக்கும். கதாநாயகன் கீழே கிடப்பான். இந்த மதகுரு சம்மந்தமான ஒரு கேரக்டர் ஒருத்தன் அந்த காட்டேரி கூட சண்டை போட்டுட்ருப்பான். அவனுடைய தலையை பிச்சு நாம் எப்படி இந்த நொங்கை விரலை விட்டு கட்டை விரலை விட்டு குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ரத்தத்தை குடிக்கும். ஒவ்வொரு கையும் காலையும் பிச்சு வரக்கூடிய ரத்தத்தை அப்படியே அந்த கரும்பு சக்கை மாதிரி உறிஞ்சி குடிக்குங்க. அடுத்தது வந்து கதாநாயகி தான் அப்படின்னு மேலே ஒன்று பார்க்கும். கீழே கதாநாயகன் கிடக்கிறான்லே அவனை ஒன்று ரெண்டு இழுத்துட்டு போகும். மேலே மரத்து மேலே ஒன்று ஏறும். அங்கே இடத்துல ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவா கதாநாயகி. அங்கிருந்து தப்பிச்சு அந்த சவக்குழிக்குள்ளார ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவாங்க. பதறம் நமக்கு பார்க்குறப்பயே. அதை தாண்டி அந்த கிளைமேக்ஸ் எப்படி வந்து பயந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சாலும் கடைசியாக அந்த குழந்தைய கையில் எடுத்து நிற்கிறப்ப ஒரு சிரி சிரிப்பாக பாருங்க, நீ அவ்வளோதான்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த கிளைமேக்ஸ். இந்த படம் ஹாரராக பரபரப்பாக போகக்கூடியதான். அடுத்ததுன்னு அடுத்ததுன்னு அப்படின்னு நகர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கோம் காட்சி. இதில் ஒரு பெரிய காமெடியே என்ன அப்படின்னா, இந்த படம் தமிழ் டப்பிங்கோட இருக்குது அப்படின்னு தான். டேய், படத்தில் எவனுமே பேசவே மாட்டான், இதில் தமிழ் டப்பிங் வேறு இருக்குன்னு வேற போட்டிருக்கிறானுங்க. அதை விட்டுருவான். படம் சிறப்பாக இருக்கும். ஒரு 1.5 மணி நேரம் கிரிப்பாக போயிட்டுருக்கும் இந்த படம். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும், இந்த ரிவ்யூ பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் நம்ம சேனலில் மற்ற படங்கள் ரிவ்யூ பண்ணியிருக்கோம், பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.